நான் என்பது ஆணவத்தினுடைய வெளிப்பாடு. நான் என்பதை எப்போது பயன்படுத்தலாம் என்றால், நான் அந்த கூட்டத்துக்கு வருகிறேன், நான் அந்த கூட்டத்துக்கு வர இயலவில்லை, நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டேன் என்று சுட்டி காட்டும் பொழுது வேண்டுமானால் நான் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படலாம். இதை நான் செய்தேன், நான் தான் செய்தேன், நான் இல்லாவிட்டால் யாரும் செய்திருக்க முடியாது என்று அந்த நான் வரக்கூடாது. அங்கெல்லாம் நாம் தான் வர வேண்டும் என்று நான் இன்று நேற்றல்ல பல ஆண்டு காலமாக பேசி வருகிறேன், எழுதி வருகிறேன். அந்த நாம் என்ற உணர்வு உணர்வு மேலோங்க வேண்டும் என்பதற்காக அதற்கு ஒரு ஒரு காட்சியை கூட காட்டுவேன். நான் என்று சொன்னால் இரண்டு உதடுகளும் ஒட்டுவதில்லை. நாம் என்று சொல்லி பாருங்கள், ரெண்டு உதடுகளும் ஒட்டுகிறது. எனவே ஒட்டுறவுக்கு நாம், ஒட்டாம்.